அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். அதே சமயம் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டிஸ்பிளே பார்க்கும்போது தெரியும், மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டினாவே நமக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு topic TNSET exam. So TNSET exam மறுபடியும் வந்து அவங்க எப்போ டேட் வந்து சொல்லுவாங்க, நம்ம எப்போ வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நிறையா ஒரு டவுட் வந்து இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு திடீர்னு ஒரு எக்ஸாம் டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. பிஃபோராக ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிக்கெட் கொடுத்துட்டு எக்ஸாமுக்கு 3 டேஸ் இருக்கும் போது என்ன பண்ணியிருந்தாங்க, எக்ஸாம் வந்து டெக்னிக்கல் ரீசனால் எங்களால் வந்து கண்டக்ட் பண்ண முடியல, அதுக்கு பதிலாக மறுபடியும் வந்து ரீ எக்ஸாம் டேட் வந்து மறுபடியும் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி ஒரு பப்ளிக் நோட்டீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் நம்ம யூடியூப்பில் வந்து போட்டிருப்போம், நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன், ஸோ மறுபடியும் இந்த எக்ஸாம் டேட் வந்து எப்போ சார் சொல்லுவாங்க, இதுதான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டவுட் வந்து இருக்கும். ஸோ நான் தெளிவாக சொல்கிறேன், TN set எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க வந்து கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஏதோ ஒரு நாள் TN set exam வந்து இந்த டேட்டில் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அந்த டேட்டுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பப்ளிக்ஸ் நோட்டீஸ்லேருந்து மேபி ஒரு 4 டேஸ் 1 வீக்குக்குள்ளே எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஸோ TN set exam படிக்கிறீங்க, கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் நமக்கு வந்து TN set எக்ஸாமுக்கு உண்டான அந்த ரீ எக்ஸாம் டேட் வந்து கண்டிப்பாக வரலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ரீ எக்ஸாம் டேட் வந்து எப்பப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பாசிபிலிட்டி வந்து இருக்குது, இதை வந்து மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்து தெரியும். அதாவது யூஜிசி நெட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18ஆம் தேதி எக்ஸாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ 18ஆம் தேதி ஜூன் 2024 யூஜிசி நெட்டு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டேட்டில் வந்து TN set exam வந்து கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தடவை யூஜிசி நெட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு OMR based exam வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, OMR based. Last time வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க கேட்டிங்கன்னா, computer based exam maximum 2 weeks, 1 weeks, 1.5 weeks வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த டைம் வந்து திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, OMR based எக்ஸாம்னால ஒரே நாளில் அவங்க 83 சப்ஜெக்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நமக்கு TN set exam பொறுத்த வரைக்கும் இந்த டேட்டில் கன்ஃபார்மாக கிடையாது. இது வந்து கிளியராக ஞாபகம் வச்சுக்கிங்க. அதேமாதிரி செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎஸ்ஆர் நெட்டு, இது சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடியங்க, mathematics science, physical science, chemical science, life science இந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25, 26, 27 இந்த மந்த்து எண்டில் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ இந்த டேட்லேயும் நமக்கு வந்து எக்ஸாம் வந்து TN set exam வந்து கிடையாது. ஸோ இந்த டேட்டு பிட்வீன் டேட்டுக்குள்ளே தான் நமக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, TN set exam வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். சப்போஸ் ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் வரல, எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த்து வந்து மூவ் ஆயிரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மந்தில் வந்து நேஷ்னல் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து 2 இருக்குது. ஒன்று யூஜிசி நெட் இருக்குது, ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎஸ்ஆர் நெட் இருக்குது. அது மட்டும் கிடையாது, டிஆர்பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்டரி கிரேட் எக்ஸாமும் வந்து இருக்குது. அது டென்டேட்டிவ் எக்ஸாம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து ப்ராப்பராக எந்த டேட்டில் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லுவாங்க. மேபி அவங்களும் இந்த மந்த்துக்குள்ளே எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த 3 எக்ஸாமும் தவிர அந்த டேட்டு தவிர வேறு மீதி இருக்கக்கூடிய டேட்டில் வந்து எக்ஸாம் வைக்கக்கூடிய பாசிபிலிட்டி வந்து மிக மிக அதிகம். சப்போஸ் எந்த ஒரு சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு பப்ளிக் நோட்டீஸும் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து தள்ளியும் போகலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுங்க. யூஜிசி நெட்டு 18ஆம் தேதி இருக்குது. கண்டிப்பாக TN set exam வந்து கிடையாது. அதேமாதிரி இந்த மந்த்து எண்டில் 25, 26, 27 சிஎஸ்ஆர் நெட் இருக்குது. அந்த டேட்லேயும் நமக்கு சிஎஸ்ஆர் TN set exam வந்து கிடையாது. ஸோ மீதி டேட்டு வந்து எப்போ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும், ரைட் ஹேண்ட் சைடு டைமிங் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்து 2024 உங்களுக்கு பாசிபிலிட்டி மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக் மண்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த TN SET exam re exam date வந்து சொல்லிவிட்டு உங்களுக்கு 14, 15 இந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி மிக மிக அதிகம். படிக்கிறவங்க கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுக்காக தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் அது சொல்கிறோம். ஏன்னா இந்த ஒரு வீக்கு தான் நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது. இந்த வீக்கு மட்டும் 9ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் ஃப்ரீ. அந்த டேட்டில் வந்து எந்த ஒரு எக்ஸாம் வந்து கிடையாது. 9ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ அந்த டேட்லேயும் வந்து வைக்க முடியாது. ஸோ 10ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டில் தான் நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஸோ மேபி இந்த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் 10லேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டில் மேபி வந்து உங்களுக்கு எக்ஸாம் வைக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம். சப்போஸ் இந்த வீக் 10ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் வீக்கில் வந்து எந்த ஒரு பப்ளிஷ் நோட்டீஸ் வந்து கொடுக்கல அப்படின்னாலும் நமக்கு வந்து எப்போ சார் மறுபடியும் எக்ஸாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்ட் வீக் நல்லா ஞாபகம் வச்சுங்க. தேர்ட் வீக்கில் உங்களுக்கு 18ஆம் தேதி யூஜிசி நெட்டு. ஆனால் இந்த 19, 20, 21, 22 இருக்கு இல்லையா? ஸோ இந்த டேட்டில் உங்களுக்கு எக்ஸாம் வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவும் பாசிபிலிட்டி வந்து மிக மிக அதிகம், அதுவும் சொல்லிடுறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் வீக் ஃபோர்த் வீக்கில் 25, 26, 27 வந்து சிஎஸ்ஆர் நெட்டு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ அந்த டேட்டில் நமக்கு எக்ஸாம் வந்து கிடையாது. ஸோ அது முடித்த பின்னாடி தான் நமக்கு எக்ஸாம் வந்து வரும். அப்படி வச்சாங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் வீக் எண்டில் எக்ஸாம் நடத்துவாங்க. மேபி அப்படி இல்லைன்னா ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கு கூட உங்களுக்கு எக்ஸாம் வந்து வரலாம். எனக்கு தெரிஞ்சு மேபி பாசிபிலிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் எந்த ஒரு பப்ளிக் நோட்டீஸ் வந்து கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக தேர்ட் வீக்கு ஃபோர்த் வீக்குக்குள்ளே எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி மிக மிக குறைவு தான். ஏன்னா 2 எக்ஸாம் வந்து இருக்குது. பிட்வீன் டைமில் ஏதோ டேட்டு கொடுத்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி தான் அவங்களும் பண்ணுறாங்க. ஆனால் ஃபிக்ஸ்டாக வந்து ஒரு டேட், இந்த டேட்டில் நாங்கள் எக்ஸாம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 15 நாள் 20 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா படிக்கிறவங்க கொஞ்சம் நல்லா தெளிவாக படிப்பாங்க, கொஞ்சம் உஷாராக படிப்பாங்க. ஸோ அது வந்து முன்னாடியே அவங்க யூனிவர்சிட்டிலேருந்து கொடுக்கலாம். ஸோ அதுவும் கொடுக்கறது கிடையாது. ஏதோ ஒரு டேட்டில் திடீர்னு நாங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி கொடுத்துருவாங்க. மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த TNSET exam apply பண்ணிவிட்டு அதுக்காக ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க தான். ஏன்னா திடீர்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் நமக்கு சொல்லும் போது என்ன ஆகும்னா ரொம்ப டிப்ரெஷனாக ஆயிரும். ஓகேங்களா? என்ன பண்ணுறதுன்னு ஏன்னா ஒரு பிளான் போட்டு படிக்கிறது தான் எப்பயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஃபிக்ஸ்டாக ஒரு டேட், இந்த டேட்டில் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிட்டா, இந்த ஒரு 10 நாள் இருக்குப்பா, இந்த 10 நாளுக்குள்ளே நம்ம எந்தெந்த டாபிக்ஸ் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். திடீர்னு தான் சொல்ல போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். சப்போஸ் ஏதாவது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிலேருந்து பப்ளிக் நோட்டீஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.